ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆளுமை மிக்க எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க.
எடப்பாடியார் ஆணைக்கிணங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தாம்பரம் மாநகராட்சியிலே,
தாம்பரம் மாநகராட்சியிலே,
மண்டலம் 4 பகுதியிலே,
மண்டலம் 4 பகுதியிலே
மக்களின் தேவைகளை உடனே
மக்களின் தேவைகளை உடனே
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
துவக்கிடு, துவக்கிடு,
துவக்கிடு, துவக்கிடு.
பாதாள சாக்கடை திட்டத்தை,
பாதாள சாக்கடை திட்டத்தை
துவக்கிடு, துவக்கிடு,
துவக்கிடு, துவக்கிடு.
திறந்திடு, திறந்திடு,
திறந்திடு, திறந்திடு.
பொதுமக்களுக்காக கட்டப்பட்டுள்ள,
பொதுமக்களுக்காக கட்டப்பட்டுள்ள
அரசு கட்டடங்களை, திறந்திடு, திறந்திடு,
அரசு கட்டடங்களை திறந்திடு, திறந்திடு,
திறந்திடு, திறந்திடு. சீரமைத்திடு, சீரமைத்திடு,
சீரமைத்திடு, சீரமைத்திடு.
அனைத்து சாலைகளையும்,
அனைத்து சாலைகளையும்
சீரமைத்திடு, சீரமைத்திடு,
சீரமைத்திடு, சீரமைத்திடு.
மேம்படுத்து, மேம்படுத்து,
மேம்படுத்து, மேம்படுத்து.
பொது சுகாதாரத்தை, மேம்படுத்து, மேம்படுத்து, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாக்களித்த மக்களை, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு,
பொது சுகாதாரத்தை மேம்படுத்து, மேம்படுத்து. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
மக்களின் அடிப்படை தேவைகளை,
மக்களின் அடிப்படை தேவைகளை
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு,
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. அரசு
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை, குறைத்திடு, குறைத்திடு.
சொத்து வரி உயர்வினை
சொத்தையெல்லாம் விற்கணுமா?
சொத்தையெல்லாம் விற்கணுமா?
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
அம்மா உணவகத்தை முடக்காதே,
அம்மா உணவகத்தை முடக்காதே.
போக்கிடு, போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு,
போக்கிடு, போக்கிடு. குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு.
யாரு அந்த சாரு?
யாரு அந்த சாரு?
யாரு அந்த சாரு?
யாரு அந்த சாரு?
ஸ்டாலினே மக்களிடம் கூறு.
ஸ்டாலினே மக்களிடம் கூறு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தி,
மக்கள் நலனை முன்னிறுத்தி
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்தும்,
கஞ்சா போதையில் இருந்தும்,
கஞ்சா போதையில் இருந்தும்,
கஞ்சா போதையில் இருந்தும்,
போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும்
போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இளைஞர்களை காக்க ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்.
கிடைக்குது கிடைக்குது
கிடைக்குதே கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம்
மூலை முடுக்கெல்லாம் கிடைக்குது கிடைக்குது.
கிடைக்குதே கிடைக்குது.
கஞ்சா கிடைக்குது,
கஞ்சா கிடைக்குது,
பிரவுன் சுகர் கிடைக்குது,
பிரவுன் சுகர் கிடைக்குது, மெத்தபெட்டமைன் கிடைக்குது,
மெத்தபெட்டமைன் கிடைக்குது, விதவிதமாய் கிடைக்குது, விதவிதமாய் கிடைக்குது.
விதவிதமாய் கிடைக்குது, விதவிதமாய் கிடைக்குது.
மாறி போச்சு நாரி போச்சு,
நாரி போச்சு நாரி போச்சு,
தமிழ்நாடே மாறி போச்சு,
தமிழ்நாடே நாரி போச்சு,
நாரி போச்சு நாரி போச்சு.
நாரி போச்சு நாரி போச்சு.
ஸ்டாலின் ஆட்சியிலே தாம்பரம் மாநகராட்சி நாரி போச்சு,
ஸ்டாலின் ஆட்சியிலே தாம்பரம் மாநகராட்சி நாரி போச்சு,
தாம்பரம் மாநகராட்சி நாரி போச்சு,
தாம்பரம் மாநகராட்சி நாரி போச்சு,
நாரி போச்சு நாரி போச்சு.
நாரி போச்சு நாரி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு,
தமிழ்நாடே மாறி போச்சு,
நாரி போச்சு நாரி போச்சு.
நாரி போச்சு நாரி போச்சு.
மாநகராட்சியே நாரி போச்சு.
மாநகராட்சி நாரி போச்சு.
ஒழிப்போம் ஒழிப்போம் தமிழகத்தில் போதைப் பொருள் ஒழித்தத்தை, போதைப் பொருள் புழக்கத்தை
ஒழிப்போம் ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம் ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம். அள்ளித்தந்த வாக்குறுதிகள்
அள்ளி தந்த வாக்குறுதிகள்
கடலளவு கடலளவு,
கடலளவு கடலளவு.
நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ
நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு.
கடுகளவு கடுகளவு. ஸ்டாலின் அரசே ஸ்டாலின் அரசே
ஸ்டாலின் அரசே ஸ்டாலின் அரசே ஒழித்திடு ஒழித்திடு.
ஒழித்திடு ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு,
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
கையாலாகாத ஸ்டாலின் அரசு,
கையாலாகாத ஸ்டாலின் அரசு,
மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு,
மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு,
துப்பு கெட்ட மாநகரசு,
தொப்பு கட்ட அரசு,
துப்பு கெட்ட மானங்கெட்ட, துப்பு கெட்ட மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு ஸ்டாலின் அரசு கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, அகற்றிடு அகற்றிடு.
தொப்பு கட்ட மானங்கெட்ட, தொப்பு கட்ட மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு ஸ்டாலின் அரசு. கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, அகற்றிடு அகற்றிடு.
மண்டி கிடக்கும் குப்பைகளை
மண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு, காப்பாத்திடு காப்பாத்திடு.
தாமதிக்காமல் அகற்றிடு, காப்பாற்றிடு காப்பாற்றிடு. நீர்நிலைகளை காப்பாற்றிடு.
நீர்நிலைகளை காப்பாற்றிடு.
எங்கள் அண்ணன் ஆட்சியிலே
ஆட்சியிலே ஏரெல்லாம் நீர்.
ஏரிகளெல்லாம் நன்னீரு, விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே எங்க பார்த்தாலும் கழிவு நீரு,
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே எங்க பார்த்தாலும் கழிவு நீர்.
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்,
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்,
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்.
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது சிரிக்குது, சந்தியெல்லாம் சிரிக்குது, சந்தியெல்லாம் சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது சிரிக்குது. சந்தியெல்லாம் சிரிக்குது, சந்தியெல்லாம் சிரிக்குது.
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, விலகு விலகு விலகு, பதவி விலகு பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, விலகு விலகு விலகு. பதவி விலகு பதவி விலகு.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால்
ஆட்சி தெரியாவிட்டால்
பதவி விலகு பதவி விலகு.
பதவி விலகு பதவி விலகு.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால்
ஆட்சி தெரிய விட்டால் பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. துப்பு கெட்ட ஸ்டாலினு, மானங்கெட்ட ஸ்டாலினு,
துப்பு கெட்ட ஸ்டாலினே, மானங்கெட்ட ஸ்டாலினே, ஆட்சி விலகு, ஆட்சி விலகு.
ஆட்சி விலகு, ஆட்சி விலகு. ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஓடிவிடு, ஓடிவிடு.
ஆட்சி தெரியாவிட்டால் ஓடிவிடு, ஓடிவிடு. சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
ஆடத் தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆட தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆளத் தெரியாதவருக்கு ஆட்சி எதற்கு?
ஆள தெரியாதவனுக்கு ஆட்சி எதற்கு?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
போதும், போதும், போதும்.
போதும், போதும், போதும்.
விடியா திமுக ஆட்சி போதும்.
விடியா திமுக ஆட்சி போதும்.
தமிழக மக்கள் படும்பாடு போதும்.
தமிழக மக்கள் படுபாடு போதும்.
பட்ட துயரமும் போதும்.
பட்ட துரோகமும் போதும்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக ஆட்சி ஒழிப்போம்.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
விடியா ஆட்சி முடியும் நேரம் நெருங்கிவிட்டது.
விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம்
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம்.
குலத்தை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட
பெண் குலத்தை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட
கழக ஆட்சி மலர வேண்டும்.
கழக ஆட்சி மலர வேண்டும்.
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும்.
எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
எப்படை தோற்கேன், எப்படை வெல்லும்.
நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும்.
நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும்.
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க.
பேரறிஞர் அண்ணா நாம வாழ்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவி எம்ஜிஆர் நாம வாழ்க.
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ் ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்று வெல்க வெல்க வெல்கவே.
நன்றியுரை ஆற்றல் மிகுந்த பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் சீனுபாபு அவர்கள் வழங்குவார்.
டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசையுடனும் கழக பொதுச் செயலாளர் டாக்டர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இம்மாபெரும் கண்டனத்திற்கு வருகை புரிந்த கழக அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய மாவட்ட செயலர் ஆசான் அவர்கள் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya அண்ணன் அவர்களுக்கும், கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் கனிதா சம்பத் அக்கா அவர்களுக்கும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KN Ramachandran அண்ணன் அவர்களுக்கும், முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற MLA Thansingh அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் பல பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட பிரிவு அணை செயலாளர்கள் மற்றும் வட்டை செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் மற்றும் காவல்துறை அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.